Hi friends, welcome to my channel. அதாவது மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி சொன்னா அப்படி. ஆனா ஏண்டா இந்த பெண் ஜென்மம் எடுத்தமோ அப்படின்னு சொல்லிட்டு பெண்களாகி நம்மெல்லாம் ஃபீல் பண்ற நாள் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதவிடாய் டைம்ல தான். அது இந்த மாதவிடாய் டைம்ல பாத்துட்டீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து ஒவ்வொரு பாடி ஹெல்த்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா சொல்ல முடியாத வயித்த வலி, அந்த 2 நாள் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே சாப்பிட முடியாது, எதுவுமே நல்லா இருக்காது, அப்படியே அடிச்சு போட்ட மாதிரி படுத்தே இருப்போம். அப்புறம் இன்னும் சிலருக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ஓவர் ப்ளீடிங் ஆகிறது, அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நிறைய பிரச்சனைகளை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அது குறிப்பா இன்றைய காலகட்டத்துல இந்த டீனேஜ் பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இது வந்து பெரிய ஒரு சொல்ல முடியாத பிரச்சனையா இருக்குது. இதுக்கு வந்து நம்ம போய் டாக்டரை சந்திக்கிறதோ இல்ல தொடர்ச்சியா டேப்லெட் எடுத்துக்கிறதுங்கிறதோ வந்து சரியான தீர்வா இருக்காது. அதனால இந்த ஃபர்ஸ்ட் நான் இதுக்கு இந்த பிரச்சனையில எதுக்கு நான் தீர்வு சொல்ல போறேன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஓவர் ப்ளீடிங் ஆகுது அல்லவா, அதுக்கு வந்து நான் வீட்டில் இருக்கிற ஒரே ஒரு பொருளை வச்சு அந்த ஓவர் ப்ளீடிங்கை வந்து எப்படி ஸ்டாப் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதனால இந்த வீடியோ வந்து கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. கடைசி வரைக்கும் பார்த்து நான் சொன்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி நீங்க எல்லாருமே நல்லா ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். இப்போ என்ன வீடியோங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு டம்ளர் நிறைய தண்ணி எடுத்து அடுப்பற்ற வச்சு அந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதாவது தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வர நேரத்தில் வந்து நம்ம இப்போ தனியா, அதாவது வர மல்லி இருக்குது அல்லவா, அது வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்திக்குங்க. 1.5 ஸ்பூன் சேர்த்து அந்த ஒரு டம்ளர் தண்ணி வந்து நல்லா அரை டம்ளராக சுண்ட வரைக்கும் சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதை வடிகட்டி எடுத்திங்கன்னா பாருங்கள், ஒரு டம்ளர் தண்ணி அரை டம்ளராக சுண்டிருச்சு. அந்த மல்லியில் இருந்த எசன்ஸ் எல்லாம் இதில் இறங்கி கலரே வந்து உங்களுக்கு நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இதை வந்து பீரியட்ஸ் ஆகி 3 நாளைக்கு, அதாவது காலையில், மத்தியானம், சாயங்காலம் 3 நேரமும் இதை குடிச்சிட்டு வந்திங்கன்னா அந்த ஓவர் ப்ளீடிங்கெல்லாம் சுத்தமாக ஸ்டாப் ஆயிரு. இது வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.